Keddije Kili இதுவும் ஒரு கதையண்டு. மான்மரம் எடுக்கிற பாம்புக்கா வந்துக்கிறோம். உள்ளுக்கெல்லாம் நிறைய மான்மரம் இருக்கு. அப்படியே வீடியோ காட்டுறேன் பாருங்க. உள்ளுக்கு ஒரு நூற்றி இருபது கிலோ மரியாதை எடுக்க போறோம். நூற்றி முப்பது கிலோ குறிச்சாக்குள்ள எத்தனை கிலோ வருது ஃபுல்லா காட்டுறேன் பாருங்க. நூற்றி முப்பது கிலோ மர மரையில சைஸை பாருங்க. இந்த கிழமை எங்கட கடைக்கு வே- வருது. சிங்கம் உரிச்சு உரிக்குது. நூற்றி முப்பது கிலோ பார்த்தீங்களானே. அப்படியே வருது நூற்றி முப்பது கிலோ. அதே மாதிரி இங்கே பாருங்க, இதுக்குள்ள எவ்வளவு மரைகள் இருக்குன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு இல்லை, நூறு இருநூறு முந்நூறு மரை. இங்கே பாருங்க, வெள்ளை மான், வெள்ளை மான் இருக்குது. ஆஹ் இதெல்லாம் மரை ஐட்டங்கள். ஆஹ் அதே மாதிரி இங்கே பாருங்க, இதில் காட்டு முயல், இதெல்லாம் காட்டு முயல். மற்றது இது வந்து மோன்ஸ் ஜாக்கான்னு சொல்லி மர வகையில் ஒரு சின்ன மர வகை. ஆஹ் இதுக்குள்ள எல்லாம் மான் மர எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்குது. காட்டுறேன் பாருங்க. எங்க இதுக்குள்ள வந்து தான் சூஸ் பண்ணி எங்களுக்கு பிடிச்சதை நான் எடுத்துட்டு போறது. எந்த அளவு பெரிய இதுன்னு பாருங்க. வெள்ளை மான் வரைக்கும் இருக்கு. எங்களோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு வெள்ளை மான் வேணும்னா கூட எடுத்து தருவோம். இங்க பாருங்க, இது வெள்ளை மான். இது வந்து நார்மல் மான், அங்கால உள்ளது வெள்ளை மான். ஆஹ் ஒன்று ரெண்டு பத்து நூறு இல்லை, ஆயிரம் ஆயிரக்கணக்கில் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவை உரிச்சு கொண்டிருக்கணும். இது வந்து நூற்றி முப்பது கிலோ. இப்போ எனக்கு தான் உரிக்கிற பெரிய மரம். அங்கால உரிச்ச மரம் அங்கே இருக்குது, அதையும் காட்டுறேன். சாரி, இந்தியாவில் உரிச்சு மான் மரம் தொங்க விட்டுருக்கு. இதில் உள்ளதெல்லாம் மான். இந்த ஐல்டில் உள்ளதெல்லாம் மரம். இந்தியாவில் உள்ளதெல்லாம் மரம். பாருங்க காட்டுறேன். இந்தியாவில் உள்ளதெல்லாம் மரம். இது எல்லாமே மான். எல்லாமே வெடி வச்சு வாரதான், வளர்ப்பு இல்லை, வெடி வச்சு வாரதான். இது பெரிய ஒரு ஃபேக்ட்ரி. இது எல்லாம் பேக் பண்ணி அனுப்பினோம் வேற ஒரு இடங்களுக்கு எல்லாம் பேக் பண்ணி, வேற ஒரு நாடுகளுக்கு எல்லாம் பேக் பண்ணி அனுப்புகிற இடம். ஏ இதெல்லாம் வந்து மானை வெட்டி வச்சுக்கணும். அவ்வளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரியில இருந்தால் எங்களோட கடைக்கு சாமான் வாரன்றதுக்கு தான் இந்த வீடியோவை காட்டுறேன். மர இந்த கிழமை நூற்றி முப்பது கிலோ மர. ஒரு மரையின் பிறப்பன் வந்து நூற்றி முப்பது கிலோ. இந்த மரம் அவர் உரிக்கிறார் பாருங்க, நூற்றி முப்பது கிலோ. எப்படி கண்டு பாருங்க, நூற்றி முப்பது கிலோ மர. எப்படி ஆள் உரிக்கிறார் பாருங்க.
உரிச்சு உரிச்சு முடிச்சாச்சு. சரியா நூற்றி முப்பது கிலோ பொருளை பாருங்க. இது இந்த கிழமை அப்படியே நம்மளோட கடைக்கு வரும். வந்து அப்படியே வாங்கினீங்கன்னா சரி. உரிச்சா பிறகு எத்தனை கிலோ வந்திருக்குன்னு சொன்னால் நூற்றி பதினெட்டு கிலோ வந்திருக்குது. அது உரிச்சா பிறகு உரிக்கல நூற்றி முப்பது கிலோ இருந்தது. இப்போ உரிச்சா பிறகு நூற்றி பதினெட்டு கிலோ.